ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாசம் அறக்கட்டளை சார்பாக வந்து பதினைந்தாவது சிறப்பு மருத்துவ முகாம் நாங்கள் வந்து ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆகுது. மாதம் ஒரு இடத்துல வந்து கிராமத்தில் மலைவாழ் மக்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஒரே நகர்ப்புறம் மட்டும் விடணும் அப்படிங்கிறதுக்காக நகர்ப்புற மக்களுக்கும் மருத்துவ நம்ம இலவசமாக பண்ணலாங்கிறத முடிவு பண்ணி இப்போ பதினைந்தாவது நடத்திட்டு இருக்கிறோம். நம்மளோட இணைஞ்சு வந்து சர்வதேச உரிமைகள் கழகமும் ஶ்ரீ காவ்யா கன்ஸ்ட்ரக்ஷனும் இணைந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த மருத்துவ முகாமுடைய சிறப்பு பார்த்த சிறப்புன்னு என்னன்னு சொன்னோம்னா, பொது மருத்துவம் தான் பொருளும் பொதுவாக எல்லாமே பார்ப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. காது மூக்கு தொண்டை, அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மருத்துவம், இசிஜி, கண், பல்லு, அதே மாதிரி மகளிருக்கான மகப்பேறு, இதெல்லாம் பார்க்குறோம். எல்லாமே நாங்கள் கூட்டிகிட்டு போய் இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து கிருபானந்த வாரியார் விநாயகா மிஷன்ஸ் கிருபானந்த வாரியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட தொடர்ந்து. இது வந்து நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. சென்ற மாதம் கூட மருத்துவ முகாமில் பார்த்தீங்கன்னா பத்து பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம். தொண்டையில் செதை வந்துச்சுன்னு ஒரு ஐந்து பேருக்கு பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து மக்களுக்கான சேவை. சுவாசம் அறக்கட்டளையுடைய ஒரே குறிக்கோள் என்னன்னா, ஈன்றதை செய்வோம் இவ்வுலகில் வாழும் வரை ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வரு வளமான பூமியை வருங்கால சந்ததியினருக்கு காத்து தருவது. இதுதான் நம்மளுடைய நோக்கமே. நாங்கள் வந்து நெகிழி நெகிழி விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை ஐந்து முறை பண்ணியிருக்கிறோம். மருத்துவ முகாம் பதினைஞ்சு பண்ணியிருக்கிறோம். இது தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணுவோம். இது வந்து எங்களுடைய லாப நோக்கம் கிடையாது, சேவை நோக்கம் தான். நாங்கள் இன்னை வரையும் யாருக்கிட்டையும் பணம் வாங்கினதில்லை. எல்லாம் நாங்கள் குழுவில் இருக்கிறவங்க போட்டு நம்ம அமைப்பில் இருக்கிறவங்க போட்டு தான் செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் நம்ம பண்ணிருக்கோம். சேவை நோக்கத்துடன் சிறப்பாக செயல்படுவது சுவாசம் அறக்கட்டளை தான். நன்றி, வணக்கம்.
தலைவர் திரு சோமசுந்தரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவியா கன்ஸ்ட்ரக்ஷன் திரு செந்தில்குமார், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச உரிமைகள் கழகம் நிறுவன தலைவர் திரு டாக்டர் எஸ் சுரேஷ்கிருஷ்ணன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்கே சேலம் வந்து பார்த்தீங்கன்னா தாளகாப்பட்டியில் அமைந்துள்ள சீனிவாசா கல்யாண மண்டபத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பயனாளிகள் வந்து பயன்பெற்றுருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலவச டயபெட்டிக், அதாவது சர்க்கரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச சர்க்கரை முகாம் பண்ணிட்டு இருக்காங்க. இலவச பொது மருத்துவ முகாம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸ் மஞ்சக்காமாலை, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காது மூக்கு தொண்டை, இது எல்லாத்துக்குமே இலவச மருத்துவ முகாம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் மிஷன்ஸ் அவங்களோட இணைஞ்சு சர்வதேச உரிமை கழகமும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுவாசம் அறக்கட்டளையும் காவியா கன்ஸ்ட்ரக்ஷனும் இணைஞ்சு நல்ல பெருவாரியான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வருகை புரிஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இலவச மருத்துவ முகாம் நடக்கிறதோட மருந்துகளும் விநியோகப்பட்டு கொண்டு விநியோகப்படுகிறது. அது இல்லாமல் ஆப்ரேஷன் ஃப்ரீ செக்கப் இல்லாமல் operation eye checkup eye checkup plus அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் உண்டான எல்லா சிறப்பம்சங்களும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் எல்லோரும் பயன்பெற்றவங்க எல்லாருமே இங்கே நிறைய பேர் இருக்காங்க. வந்திருந்து வாழ்த்தியமைக்கு நன்றி, வணக்கம்.
இந்த பொறுப்பாளர்கள் பேர்லாம் சொல்லுங்க.
பொறுப்பாளர் இதில் சர்வதேச காலத்தில் பார்த்தீங்கன்னா திரு கோல்டு தேவராஜ் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்து முன்னிலை முன்னிலையில் இருந்து எல்லா உதவிகளையும் மருத்துவ முகாமுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சர்வதேச உரிமைகள் கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் திரு எம் ஐயனார் அவர்களும், மாநில துணைத் தலைவர் திரு ஏ முருகன் அவர்களும், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் திரு எம் கணபதி, திரு எஸ் கிருஷ்ணகுமார், தமிழ்ச்செல்வன், திரு மணிவண்ணன் கே மணிவண்ணன் அவர்களும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திரு ஒருங்கிணைப்பாளர் தேவகுமார் அவர்களும், மாவட்ட தலைவர்கள் திரு சித்தேஸ்வரன், சித்துராஜ் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு கலந்துக்கிறாங்க. சுவாசம் அறக்கட்டளை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு சோமசுந்தரம் அவர்கள் முன்னிருந்து தேவராஜன் கூட, சர்வதேச அமைப்பு தலைவர் தேவராஜன் கூட இணைந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் காவியா கன்ஸ்ட்ரக்ஷன் திரு செந்தில்குமார் அவர்களும் கூட இணைஞ்சு இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான அளவில் கொண்டு வந்ததுக்கு காரணம் இவர்கள் மூவருமே. ஸோ அதனால் வந்திருந்து வருகை புரிந்து பயன்பெற்ற அனைத்து பயனாளிகளுக்கும் மிக்க நன்றி.